நாம் பொருளாதார நிபுணர் திரு சிற்பி உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். நீங்கள் கூர்ந்து கவனிச்சுட்டு வருவீங்க. இப்போ எவ்வளவு முதலீடுகள் ஏற்கப்பட்டிருக்கு, ஈர்க்கப்படுகிற அல்லது செய்யப்படுகிற புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முத முதலீடுகளாக மாறுகின்றனவா, இங்கே தொழில் வேலைவாய்ப்பாக இங்கே நடைமுறைக்கு வருகின்றனவா?
முதல்ல வந்து நம்ம ஒரு குளோபல் பிக்சர்லேருந்து எப்படி இந்தியாவை பார்ப்போம். நம்ம ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கும் ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவோட பொற்காலம் எஃப்டிஐ பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு எட்டு பில்லியன் இருந்த எட்டு பில்லியன் யூஎஸ் டாலர் இருந்த இந்தியனோட எஃப்டிஐ வந்து கடைசியில் ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பது பில்லியன் ஆச்சு. ஆனால் அதற்கு பிறகு வந்த இந்த பிஜேபி ஆட்சி கடந்த பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு பல நாடுகள்லாம் ட்ராவல் பண்ணியும் பல நாடுகள்லாம் ட்ராவல் பண்ணியும் கடந்த மூணு வருடம் குறிப்பாக இந்திய எஃப்டிஐ சரிஞ்சு இருக்கு. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சரிஞ்சு இன்னைக்கு பழைய காங்கிரஸ் எந்த கா இடத்துல வந்து ஆரம்பிச்சதோ பத்து பில்லியன் டாலர்ல இருந்து இன்னைக்கு இந்த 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 மோடியோட திரு பிரதம மந்திரி மோடி இதில் வந்து பத்து பில்லியன் டாலரில் இருக்குது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையில் நான் ரெண்டு விதமாக அதை பார்க்குறேன். நான் ஆக்சுவலாக தமிழகத்தை வந்து திருமதி ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் எத்தனை முறை வந்து வெளிநாடுக்கு சென்றால் அதனால் வந்து எஃப்டிஐ எவ்வளவு வளர்ந்தது அந்த புள்ளி விவரத்தையும் நான் எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் கடந்த மூணு வருடத்தில் இந்த வருடம் குறிப்பாக முடிய போகிற எஃப்டிஐ எனக்கு தெரிஞ்சு ஒரு கணிப்பு சொல்கிறத பார்த்தா இப்போ இந்த ஃபஸ்ட்டு குவார்ட்டர் வந்து எட்டாயிரத்தி முந்நூறு கோடி, போன வருடம் அதற்கு முன் வருடம் that is வந்து ரெண்டாயிரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவிகிதம் அதிகமாகவே வந்து எஃப்டிஐ வந்திருக்குது. அதோட புள்ளி விவரம் இவங்க வந்து வரல வரல சரிஞ்சு போயிட்டு இருக்கு மூணு வருஷத்துல. எக்ஸாக்ட் புள்ளி விவரம் சொல்கிறேன்னா பதினேழாயிரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பதினேழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடியாக இருந்த எஃப்டிஐ இன்னைக்கு இருபதாயிரம் நூற்றி இருபதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடியாக இரு that is இருபத்தி மூணு இருபத்தி நாலில் முடிஞ்சு இந்த கட ப்ரெசன்ட் ஃபினான்ஷியலில் they are expecting தமிழ்நாடோட F D I to be touching around thirty thousand crore. இதுக்கு வந்து இவங்க இந்த புள்ளி விவரங்களையே பேசாமல் இவர் எங்கே போனார் வந்தார்ன்றதை சொல்கிறாங்க. நான் இதை கடைசியாக சொல்லி ஒரு பாயிண்ட்டை சொல்லி முடிச்சிடறேன். நான் ரொம்ப இந்த முதலமைச்சர் வந்து மூணு லெவலில் ஆப்ரேட் பண்ணுறாரு. ஓகே, ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஒரு level, promotion of F D Is C E O போய் ப்ரமோட் பண்ணிட்டு வர்றார். ஓகே, ப்ளஸ் மற்ற இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் போகிறாங்க, மூணாவதாக இவர் போகிறார். இதை நான் எப்படி கோரிலேட் பண்ணுறேன்னா, ஒரு காலகட்டத்தில் திரு சந்திரபாபு நாயுடு இதே ரோல் தான் ப்ளே பண்ணார். அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு part, major portion is social equitability வரணும்னா எஃப்டிஐ வந்தால் தான் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட், கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்தால் தான் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன், எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் வந்தால் தான் ஃபிஸ்கல் டெபிசிட் இல்லாமல் ஃபிஸ்கல் சர்ப்ளஸில் நிற்குன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார் இந்த முதலமைச்சர்.
இதை தெரியாமல் இவங்க வந்து வெள்ளரிக்கை வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ இந்த டேட்டா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸும் ஆர்பிஐலேருந்து வர டேட்டா இது ஆக்சுவலாக. அப்போ இதெல்லாம் பொய்யாது இவங்க சொல்கிறது? ஏன் புள்ளிவிவரம் பேசாமல் ஏன் வந்து திரு எடப்பாடி இதுவால் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் ராமதாசனே புள்ளிவிவரம் பேசாமல் பேசுகிறாங்க? இப்போ சும்மா இது இது வந்து திசை திருப்பும் பேச்சு. இவங்க நல்லது பண்ணுறதை வந்து வேற கா கோணத்தில். அப்போ இந்த புள்ளிவிவரங்களுக்கு வேற என்ன ஆதாரம் சொல்ல முடியும்? புள்ளிவிவரத்தை விட எப்படி வந்திருக்குன்றதுக்கு புள்ளிவிவரம் இது என்ன புரிந்துணர்வு இல்லை. நான் சொல்கிறது ஆக்சுவலாக பணம் உள்ளே வந்துருச்சு, ஆர்பிஐ வழியாக உள்ளே வந்துருச்சு.
முதலீடு நடைமுறைக்கு வந்தது. இப்போ நீங்கள் கூட அதில் குறிப்பிட்டீங்க, திரு அன்புமணி ராமதாஸ் அதை குறிப்பிட்டிருக்காரு.
ஆ
இந்த முதல் காலாண்டில், இந்த நடப்பு ஆண்டில் முதல் காலாண்டில் ஆயிரத்தி ஆறாயிரத்தி சொச்சம் கோடி, எட்டாயிரத்தி சொச்சம் கோடி வந்திருக்கு.
ஆ எட்டாயிரம் எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு கோடி.
ஆமாம் ஆமாம் எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு கோடி வந்திருக்கு. ஆனால் ஆறாவது இடத்துல அது முதலீட்டு ஈர்ப்பு இதில் இருக்குது.
அதுக்கு காரணம் அதுவல்ல.
ஆனால் முதலிடத்தில் இருக்கிற மகாராஷ்டிராவில் எழுபதாயிரம் கோடி வந்திருக்கு. அதோட ஒப்பீட்டளவில் பார்க்கிறப்ப ஒரு ஒன்பது பத்து சதவீதம் தானே இருக்குங்கிறாரு.
இல்லை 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 சரி, இப்போ இப்போ உண்மையான போட்டி உண்மையான போட்டி என்பது ரெண்டாக நீங்கள் பிரிங்க. இப்போ உண்மையான போட்டி எங்கே நடக்குதுன்னு சொன்னால் கர்நாடகா மாநிலம் விட்டதை வந்து மறுபடியும் வந்து திரும்ப மீட்டெடுத்துன்னு வர ட்ரை பண்ணுறாங்க ஒன். பட் என்னால் என்னங்க கேரளாவில் முடியும்.
கேரளாவும் முன்னாடி வரதா சொல்கிறாங்க. கேரளாவும் முன்னாடி வரதா சொல்கிறாங்க.
கே ஏன்னா வந்து சி உங்களுக்கு வந்து ஸ்கில் பேஸ் வந்து பதினஞ்சு இருபது வருஷங்க. அது அது வந்து நான் அடுத்த இதில் நான் உங்களுக்கு வரும்போது சொல்கிறேன். நான் இந்த ஸ்கில்லு நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. என்னால் தெளிவாக சொல்ல முடியும், புள்ளிவிவரம் ரீதியாக சொல்ல முடியும். ஏடிஎம்கே ஆட்சியில் எஃப்டிஐ நல்லாவே குறைஞ்சிருக்கு. அதை திரும்ப நீங்கள் மீட்டு எடுத்துன்னு வருதுன்னு சொன்னீங்கன்னா வந்து அதுக்கான காரணம் தெளிவான காரணம் ஒரு காரணம் வந்து அந்த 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 டிரான்சிஷன் பீரியடு ஒரு காலகட்டம், இவங்களோட நோய்வாய் பீரியட் காலகட்டம். அதை விட முக்கியமான பீரியடு மழைக்கு பிறகு ஆன சரிவு வந்து மக்கள் இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு குறிப்பாக ஏன்னா வந்து மேஜர் எஃப்டிஐன்னு பார்த்தோன்னா அந்த எஃப்டிஐயில் வந்து சிக்னிஃபிகன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் எஃப்டிஐ வந்து சென்னையை நோக்கி தான் வருது. ஸோ அந்த அந்த தாக்கம் இன்னும் மக்களுக்கு பயம் இருந்துனே இருக்குது ஆக்சுவலாக. தட் நான் மீன் பண்ணுறது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள். ஸோ ஆனாலும் நமக்கு இருக்கிற core competency of manufacturing plus நமக்கு இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸில் இருக்கக்கூடிய ஸ்கில்ஸு, ஆட்டோமோட்டிவில் இருக்கக்கூடிய base, supply chain, coastal township எல்லாமே வந்து நிச்சயமாக வந்து எனக்கு தெரிஞ்சு போட்டி வந்து இது குஜராத்துக்கும் தமிழ் தமிழ்நாட்டுக்கும் கிடையாது. இந்த போட்டியாகப்பட்டது தெளிவாக மகாராஷ்டிராவுக்கும் தமிழகத்துக்கான போட்டி தான். இதில் நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே தமிழகம் இரண்டாவது இல்லை மூன்றாவது இடத்தை நோக்கி நிச்சயம் வெல்லும்.
சரி, நான்காம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வந்திருக்குங்கிறாங்க, இல்லை ரெண்டாவது இடத்துக்கு போயிருங்கிறீங்க.
இல்லை இல்லை நிச்சயமாக கிடையாது.
சரி, முதலீடுகள் அதிகம் ஈர்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது.
ஈர்த்து கொண்டிருக்கிறது.
சரி சரி, நான் அடுத்து உங்கள்கிட்ட வரேன்.
சார், கான்ஃபிடன்ஸ் பில்டிங் மெஷரை பற்றி பேசியிருந்தார். ஆக்சுவலாக இந்த எஃப்டிஐயில் ஒரு முக்கியமான சப்ஜெக்டை விட்டுறோம். திரு அக்னீஸ்வரன் சொன்ன சப்ஜெக்ட்டும் திரு அக்னி திரு பாலச்சந்தர் சொன்ன ரெண்டு சப்ஜெக்ட்டும் கனெக்ட் பண்ணி பேசிடுறேன். ஒரு அவர் சொன்ன மாதிரி வந்து புரிந்துணர்வுன்றது ஆக்சுவலாக வந்து நீங்கள் நானும் பேசிக்கிற மாதிரி அது ஆக்சுவலாக வந்து என்னென்னா கண்ட்ரி டு கண்ட்ரி தான் வந்து basic foundation of any F D I. ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, why F D I in India is lowest in sixteen இயர்ஸ்னு சொல்லிட்டு சமீப காலகட்டத்தில் பிரிண்ட் மேக்சின் ஒரு ஒரு டீட்டெயில் ஆராய்ச்சி சொல்லியிருக்கான். அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன சொல்கிறான்னா, இந்த அரசாங்கம் பதவி ஏற்கும் போது இந்தியாவாகப்பட்டது கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு கண்ட்ரியோட பை பைலேட்ரல் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரீட்டின்னு ஒரு ஒரு அக்ரிமெண்ட் உண்டு ஆக்சுவலாக, that is exclusively for F D I. அதை இவங்க மொத்தமாக டெர்மினேட் பண்ணி சமீபமாக வந்து பார்லிமெண்ட்டில் பேசும்போது அந்த மினிஸ்டர் ஆகப்பட்டவர் எப்போ இப்போ நம்ம எவ்வளோ பிஐடி வச்சுருக்கோம், பைலேட்ரல் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரீட்டி வச்சுருக்கோம்னு சொல்லும்போது மொத்தம் இந்தியா மற்ற நாடுகளோடு கை கையெழுத்திடப்பட்ட பை பிஐடிஸ் வந்து எத்தனைன்னு கேட்டிங்கன்னா ஆறு மட்டும்தான். இந்த இவ்வளவு சிக்கலுக்கு இடையில் தான் ஒரு முதலமைச்சர் ஒரு பிரைம் மினிஸ்டர் பண்ண வேண்டிய வேலையை சீஃப் மினிஸ்டர் ஆகப்பட்டவர் இன்னொரு மா இன்னொரு நாட்டுக்கு எதுக்கு செல்றார்? பேசிக்காக அங்கே செ அங்கே பேச வேண்டிய ஒரு பொல்யூஷன் கண்ட்ரோல் சம்மந்தமான விஷயங்களோ இல்லை வந்து நிலப்பரப்பு சம்மந்தமாக சிப்காட் காம்ப்ளெக்ஸ் சம்மந்தமாக அதில் வந்து அப்ரூவல் பேச போகிறோம். நீங்கள் நானும் உட்காந்து எவ்வளோ வியாபாரம் பேச போகிறது இல்லை. திரு அக்னிவேஸ்வரன் சொல்கிற மாதிரி வந்து அங்கே உட்காந்து சும்மா கை குலுக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கதை பேசுகிற கதை கிடையாது ஆக்சுவலாக அது. ஸோ ஒரு பிஐடி வந்து ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் சிஇஓ ஆகப்பட்டவர் இதை பேசுகிறார். ஸோ நான் சொல்ல வர பாயிண்ட் என்னென்னா, உங்கள் பிரதம மந்திரியோ வந்து என்ன பண்ணியிருக்காரு, எழுபத்தைந்து பிஐடியை வந்து ஆறாக குறைச்சி இன்னைக்கு அதனால் இன்வெஸ்டர் கான்ஃபிடன்ஸ் திரு பாலச்சந்தர் சொன்ன மாதிரி மொத்தமாக கம்மியாகி இன்னைக்கு இந்தியாவோட எஃப்டிஐ கம்மியாக இருக்குன்றது யாருமே இங்கே பேச மாட்டேன்றோம் ஆச்சுங்களா. அதுக்கடுத்த முக்கியமான பாயிண்ட் அவர் பேசியிருந்தார். என்ன சொன்னாருன்னா வந்து நம்மளோட டோப்போகிராஃபி என்ன கொடுக்கும், மேனுஃபேக்சரிங் சம்மந்தப்பட்ட வேலைவாய்ப்புகள் தான் நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். ஒரு சமீபத்தில் வந்த பிஸ்னஸ் லைன் ஆர்டிகல் ஆகப்பட்டது ஒரு ஒரு அபாயகரமான ஒரு ஆர்டிக்கல் ஒன்று எழுதியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளோட எஃப்டிஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினண்ட்டாக இருந்தது பார்த்தீங்கன்னா pharmaceutical, manufacturing and related manufacturing and automotive செக்டாரில் தான் இருந்திருக்கு. ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு கடந்த ஆறு வருடத்தில், இதை நான் அப்படியே படிச்சிடுறேன் உங்களுக்கு, F D I F D I in drugs and pharmaceutical, automotive and telecom sectors fell by forty eight percent, fifty four percent, twenty percent, sixty percent கடந்த ஐந்து வருடத்தில் ஆகியிருக்கிறது.
மத்தியில் சொல்கிறீங்க.
ஆனால் நம்மளுடைய அருமையான பிரதம மந்திரி எதுக்கு ஃபோக்கஸ் கொடுத்துருக்காருன்னா, எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ணாத கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரில் மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே ஷிஃப்ட் ஆயிருக்கு. அதை தான் திரு பாலச்சந்தர் அருமையாக குறிப்பிட்டிருந்தார். ஸோ உங்களுக்கு வேலைவாய்ப்பு எந்த செக்டர் தருமோ அந்த செக்டரை பற்றி இந்த பிரதம மந்திரி கவலைப்படல, திரு எடப்பாடி அதை பற்றி கேட்கல.
சரி.